Sangathi 24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். அரசியலில் களமிறங்கும் முன்னாள் நீதிபதி இளஞ்செழியன் வடக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்குகிறார். சூடு பிடிக்கும் அரசியல். விடுதலை புலிகளின் தலைவரின் பெயரை கூறி இனவாதம் பேசும் சரத் பொன்சேகா வலுக்கும் கண்டனங்கள். படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கான நீதியில் பின்னடிப்பு. மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் வான் கதவுகள் திறப்பு. தமிழ் தேசியத்தின் புதிய தலைமை, முதியவர்கள் வழிவிடுங்கள், வலுக்கும் கோரிக்கைகள். உகந்தை மலையில் புத்தர் சிலை இல்லை, அடித்து கூறுகிறார் கோடீஸ்வரன் எம்பி. தொடர்வன விரிவான செய்திகள். அரசியலுக்குள் வருவதற்கு தனக்கு தேவையுமில்லை விருப்பமும் இல்லை என முன்னாள் நீதிபதி இளஞ்செழியன் தெரிவித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறிப்பிட்டார். இளஞ்செழியன் எனக்கு சகோதரர் போன்றவர். அவருடன் நான் நல்ல அரசியல் தொடர்பில் பல தடவைகள் பேசியுள்ளேன். முன்னாள் நீதிபதி இளஞ்செழியன் அரசியலுக்குள் வருவதாக இருந்தால் அவர் கொள்கை ரீதியாக சரியான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். அப்படியாயின் நிச்சயம் எங்களுடைய அமைப்பில் அவருக்கு ஒரு இடம் இருக்கும். எங்களுடன் கொள்கை விடயத்தில் ஒத்துக்கொண்டால் நாங்களும் அவரோடு இணைந்து பயணிப்போம் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறிப்பிட்டார். தொலைக்காட்சியின் நேர்காணல் ஒன்றின் போதே அவர் இவ்வாறான விடயங்களை குறிப்பிட்டார். வடக்கில் முள்ளிவாய்க்காலின் நினைவேந்தல் நிகழ்வு நடத்தப்படுவது தவறான விடயமாகும். அதை ஒரு பொழுதும் அனுமதிக்க முடியாது என முன்னாள் ராணுவ தளபதி பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். அது அரசாங்கத்தால் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றின் பொழுது அவர் இதனை வலியுறுத்தினார். போரில் உயிரிழந்த தமது உறவுகளை நினைவு கூறுகிறோம். இவ்வாறு அவர்கள் தரப்பில் இருந்து கூறப்படுகிறது. இறந்தவர்களை நினைவு கூறுவது தவறில்லை. ஆனால் பிரபாகரன் உயிரிழந்த இடத்துக்கு சென்று அவர் இறந்த நாளில் அதை செய்வது தவறு. பிரபாகரன் உள்ளிட்ட தமிழீழ விடுதலை புலிகளை கௌரவப்படுத்தும் நோக்கில் அவர்களை நினைவு கூறுவது தவறு. அது தேச துரோக நடவடிக்கை என்றும் அவர் தெரிவித்தார். இப்படியான நடவடிக்கைகள் நிறுத்தப்பட வேண்டும். தேசிய பாதுகாப்பு என்று வரும்போது வாக்குகளை கருத்தில் கொள்ளக்கூடாது. முதுகெலும்புடன் முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என அவர் குறிப்பிட்டார். இந்நிலையில் அண்மை காலமாக முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகாவின் கருத்துக்கள் இனவாதத்தை பரப்பும் வகையில் உள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் மத்தியில் கருத்தொன்று நிலவுகின்றமை குறிப்பிடத்தக்கது. படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி வழங்குவதில் அனுர அரசாங்கம் பாராமுகமாக உள்ளதாக யாழ் வடமராட்சி ஊடக இல்லம் சுட்டிக்காட்டியுள்ளது. யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நேற்று மாலை இடம்பெற்ற சுட்டுப்படுகொலை செய்யப்பட்ட ஐயாத்துரை நடேசனின் 21ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வில் அஞ்சலி உரை நிகழ்த்திய யாழ் வடமராட்சி ஊடக இல்ல செயலாளர் மயூரதன் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடமராட்சியைச் சேர்ந்த நடேசன் மட்டக்களப்பில் வாழ்ந்து வந்த நிலையில் தென் தமிழீழ மக்களுக்காக துணிச்சலோடு செயற்பட்டு ஊடக செயற்பாட்டின் மூலம் துணை நின்றவர். அதன் காரணமாக பல சந்தர்ப்பங்களில் நேரடியாகவும் தொலைபேசி ஊடாகவும் உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்ட போதிலும் ஓய்ந்து ஒதுங்காமல் இறுதி மூச்சுள்ள வரை ஊடகப் பணியாற்றியவர். இறுதியாக 2004ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கா அரச படைகளோடு சேர்ந்து இயங்கிய துணை ஆயுத குழுவால் அவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். இவ்வாறு தமிழர் தாயகத்தில் 40க்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டு சுட்டு படுகொலை செய்யப்பட்டு இல்லாமல் செய்யப்பட்டனர். மேலும் பலர் இருக்கிறார்களா இல்லையா என்று தெரியாத நிலைக்குள்ளாக்கப்பட்டுள்ளனர். லசந்த விக்ரமதுங்க, பிரகீத் எக்னெலிகொட உள்ளிட்ட சிங்கள ஊடகவியலாளர்களும் சுட்டு படுகொலை செய்யப்பட்டும் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டும் உள்ளனர். ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டு 16 ஆண்டுகள் கடந்துள்ள போதிலும் ஊடகத்துறை மீதான அச்சுறுத்தல் பல்வேறு வடிவங்களில் தொடர்ந்து வருகிறது. அன்று ஆயுத முனையில் மேற்கொள்ளப்பட்ட அச்சுறுத்தல் இன்று வன்முறை வடிவத்திலும் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் பேராலும் தாக்குதல்கள் விசாரணைகள் என்ற வடிவத்தில் தொடர்ந்து வருகின்றன. அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் பொறுப்பேற்று 6 மாதங்கள் கடந்துள்ள போதிலும் இந்த விடயத்தில் எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படாமல் பாராமுகமாய் செயற்பட்டு வருகிறது. ஆட்சிகள் மாறினாலும் இதே நிலை தொடர்கின்றமையே ஊடகத்துறை மீதான அச்சுறுத்தல் இன்றும் தொடர காரணமாக அமைவதாக அவர் குறிப்பிட்டார். மத்திய மலைநாட்டில் பெய்து வரும் கனமழை காரணமாக மலையகத்தில் இருக்கின்ற நீரேந்து பகுதிகளில் நீர்மட்டம் அதிகரித்து வருகிறது. மேல் கொத்மலை, விமல சுரேந்திர, காசுற்றி ஆகிய நீரேந்து பகுதிகளில் அதிகமான நீர்மட்டம் காணப்பட்டது. இந்நீரை வெளியேற்றுவதற்காக நேற்று முதல் நீரேந்து பகுதிகளில் வான்கதவுகள் திறக்கப்பட்டன. அந்த வகையில் மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தில் வான்கதவு ஒன்று நேற்று மாலை முதல் திறக்கப்பட்டது. அத்துடன் காசல்ரீ நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. இதனால் நீர்த்தேக்க பகுதிகளில் தாழ்வான பிரதேசத்தில் வாழும் குடியிருப்பாளர்கள் அவதானத்தோடு இருக்கும்படி அதிகாரிகளால் பணிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கு மாகாணங்களை மையமாக கொண்டு ஈழத் தமிழர்களையும் அவர்களின் அரசியல் உரிமைசார் விடயங்களையும் துடிப்புடன் கொண்டு செல்லக்கூடிய எளிய தலைமைத்துவத்துக்கு முதியவர்கள் வழிவிட தவறிவிட்டனர் என வடமாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் முதியவர்கள் கொண்டு வந்த இளையவர்கள் வெறுமனே டீலர்களாகவே செயற்படுவதோடு தலைவர்களாக தங்களை நிரூபிக்க தவறிவிட்டதாக அவர் சுட்டிக்காட்டினார். தமிழ் தேசியத்தின் கட்சிகளின் தலைவர்கள் பெயரளவில் பதவி நிலைக்குரியவர்களை தவிர இனத்தின் உரிமை போராட்டத்தில் தீவிரமாக செயற்படக்கூடியவர்களாக இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். தனிப்பட்ட நலன்கள், ஈகோக்கள் மற்றும் சாகம்பரி பதவி வரி இவற்றை அதிகமாக கொண்ட முதியவர்களாக தமிழ் கட்சிகளின் தலைமைகள் இளையோருக்கு இடம் கொடுக்க தொடர்ந்து தவறியதால் புதிய தலைமுறை அரசியல் பற்றுறுதியற்றவர்களாக அந்நியப்பட்டுவிடும் அபாயம் உள்ளதாக அவர் தெரிவித்தார். வரலாற்று பிரசித்தி பெற்ற உகந்தைமலை முருகன் ஆலயத்துக்கு சொந்தமான 7 ஏக்கர் பரப்பில் எந்த ஒரு புத்தர் சிலையும் வைக்கப்படவில்லை, யாரும் அலட்டிக்கொள்ள தேவையில்லை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திர கோடீஸ்வரன் தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த விடயம் எனக்கு மக்களால் தெரிவிக்கப்பட்டது. இது உணர்வுபூர்வமான விடயம், கவனமாக கையாள வேண்டும் என்பதற்காக இதுவரை நான் ஒரு கருத்தும் கூறவில்லை. இன்று நான் அங்கு நேரடியாக சென்றேன். அங்கு ஆலய குருக்கள் முதல் வண்ணக்கர் வரை சந்தித்து கலந்துரையாடினேன். விளக்கம் கிடைத்தது.
அது அண்மையில் நிறுவப்படவில்லை, பல மாதங்களுக்கு முன்பே நிறுவப்பட்டது. அப்போது இந்த அறிக்கை வெளியிடும் சமூக செயற்பாட்டாளர்கள் எங்கே இருந்தார்களோ தெரியாது. அதோடு ஒட்டியதாக பௌத்த கொடியை பறக்கவிடப்பட்டுள்ளது என்பதை நேரடியாக அறிந்தேன். வருடாந்தம் முருகப்பெருமான் தீர்த்தமாடுகின்ற கடற்கரை சூழலில் கடற்படை முகாமுக்கு அருகே அமைக்கப்பட்டுள்ளது. அச்சூழலில் மீன் வாடிகளும் காணப்படுகின்றன. பெரும்பான்மையான கடற்றொழிலாளர்கள் காணப்படுகிறார்கள். உகந்தை மலையில் நாங்கள் முருகன் சிலை ஒன்றை நிறுவ முற்பட்ட போது அனுமதி மறுக்கப்பட்டுள்ள நிலையில் அதே சூழலில் இந்த புத்தர் சிலை எவ்வாறு நிறுவப்பட்டதென்று மக்கள் கூறுகின்றனர். கதிர்காமம் போல் உகந்தை மலையும் மாற்ற திட்டமிட்ட சதி நடக்கிறதா என்று மக்கள் கேட்கிறார்கள். இதற்கு என்ன சொல்கிறீர்கள் என்று எமது ஊடகவியலாளர் கேட்டதற்கு அவர் பின்வருமாறு கூறினார். உகந்தை மலையில் வள்ளியம்மன் மலையில் கடந்த காலத்தில் முருகன் சிலை அமைப்பதற்கு முயற்சி செய்த போது அதற்கு வனஜீவராசிகள் திணைக்களம் தடை செய்தது. அதற்காக அதே மலையில் புத்தர் சிலை வைக்கப்பட்டு இருப்பதாக கூறுவது பொய்யானது, அபத்தமானது. கதிர்காமத்தை போல் உகந்தையை மாற்ற ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என அவர் இதன் பொழுது தெரிவித்தார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.